மட்டக்களப்பு ஜோசப் வாஸ் வித்தியாலய பழைய மாணவர் சங்கம் முதன் முதலாக நடாத்திய மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இன்று ஞாயிற்றுக்கிழமை 29/6/2025 மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. வித்தியாலய அதிபர் சில்வஸ்டர் நிக்சன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அதிதிகளாக மட்டக்களப்பு மாநகர நகரபிதா சிவம் பாக்கியநாதன் பிரதம அதிதியாகவும், மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர் டி. மதன், முன்னாள் அதிபர் JRP Vimalraj, பழைய மாணவர் சங்க ஆலோசகர் KJ Pushparaja, புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் வித்தியாலய பிரதி அதிபர் வணக்கத்துக்குரிய பிரைன் செலர் மற்றும் மதகு நிறுவனத்தின் நிதி பணிப்பாளர் ஜோ சிவயோகராஜன் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இச்சுற்றுப் போட்டியில் ஏழு அணிகள் பங்கு பற்றியிருந்தனர். இவர்களில் முதலிடத்தை ஜோசப் வாஸ் வோரியர்ஸ் அணியும், இரண்டாம் இடத்தை ஜோசப் வாஸ் நைட் அணியும் தமதாக்கிக் கொண்டனர். இந்நிலையில் முதலிடம் பெற்ற அணிக்கு ரூபாய் 15,000 ரூபாய் பணப்பரிசு, வெற்றி கிண்ணம் மற்றும் பங்கு பற்றியோருக்கு பதக்கமும் அணிவிக்கப்பட்டது. இரண்டாம் இடம் பெற்ற அணிக்கு வெற்றி கிண்ணம் வழங்கி வைக்கப்பட்டது. இவற்றோடு வலயமட்ட விளையாட்டுப் போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவிகளுக்கு பாதணிகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் நகரபிதா திரு சிவம் பாக்கியநாதன் ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர் மதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். எமது பாடசாலையின் முன்னாள் அதிபர் திரு JRP Vimalraj ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மாபெரும் பழைய மாணவர் சங்க கூட்டமானது இதை நல்ல முறையில் ஒழுங்குபடுத்தி இதனூடாக பாடசாலையின் அபிவிருத்தி வேலைத்திட்டங்களையும் மாணவர் சார்பான நலன்களையும் அவர்கள் மேம்படுத்துவதற்காக எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். மேலும் தொடர்ந்தும் இந்த சங்கமானது உறுதியுடனும் உத்வேகத்துடனும் பயணிக்க வேண்டும். இன்னும் இதில் இணையாக பழைய மாணவர்களை இணைத்துக் கொண்டு ஒரே நோக்கோடு ஒரே சிந்தனையோடு பயணிப்பதற்காக நாங்கள் பல வெற்றி படிகளை எட்டிப் பிடிக்க முடியும்.
உண்மையிலேயே இந்த விளையாட்டின் முதுகெலும்பாக இருந்திருக்கின்றார் எமது முன்னாள் அதிபர் விமல்ராஜ் அவர்கள். அவரது செயல்பாடுகள் எல்லாம் எமது பிரதேசம் மிளிர வேண்டும், அதற்குரிய வளங்கள் என்ன, அதற்குரிய செயற்பாடுகள் என்பதை அனுதினமும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் செயல்திறனும் படைத்த ஒருவராக நான் அவரை இனம் காண்கிருக்கிறேன். அவர் இந்த பாடசாலையை விட்டு சென்றிருந்தாலும் இந்த பழைய மாணவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த விளையாட்டுகள் மூலம் இந்த பிரிந்து சென்ற மாணவர்கள் மீண்டும் ஒன்றிணைவதோடு இந்த சமூக மட்டத்திலே நாம் கொடுக்கின்ற முகம் கொடுக்கின்ற சவால்களை வெற்றி கொள்வதற்காக இத்தகைய விளையாட்டுகள் முக்கிய இடம் பெறுகின்றன என்கின்ற கோதாவிலே இத்தகைய நிகழ்வை நடத்துவதற்கு மூல காரணமாக இருந்திருக்கின்றார். அவருக்கு இங்கே இருக்கின்ற எல்லோரும் சார்பாக நான் எனது வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முதல் இறைவனுக்கு நன்றி. அது தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிக்கு நிதி ஆதரவு வழங்கிய களப்பு உணவகம் மற்றும் மொடம் சோலார் அலுமினியம் உரிமையாளர் பாலஜீவன் அவர்களுக்கும்.